வணக்கம். இது ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரை இருக்க போகும் உங்கள் வார ராசி பலன். மேஷ ராசிக்காரர்களே, இந்த வாரம் வீட்டு பக்கம் வேலை பளு சற்று அதிகமாகவே இருக்கும். வேலை விஷயத்தில் நம்ம நினைத்த திட்டங்கள் கொஞ்சம் தாமதமாக போகும் போல இருக்கு. பண விஷயத்தில் கொஞ்சம் கஷ்டமா தோன்றும். எதிர்பார்த்த வருவாய் குறைவா இருக்கும். உறவுகளில் சில நேரங்களில் புரிதல் இல்லாமை வரலாம். சும்மா வாக்குவாதம் செய்யாமலும் யாரையும் குறை சொல்லாமலும் இருந்தா நல்லது. உடம்பு கொஞ்சம் சோர்வாக இருக்கும் மாதிரி தெரிகிறது. ஓய்வுக்கு நேரம் எடுத்துக்குங்க. இந்த வார பலன் உங்களுக்கு பயனாக இருந்தா லைக் பண்ணுங்க. வாரம் தோறும் உங்கள் ராசிக்கு நம் சீம்ஸ் அஸ்ட்ரோ சொல்யூஷன்ஸை Subscribe பண்ணுங்க. வணக்கம். இது ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தெட்டு வரை இருக்க போகும் உங்கள் வார ராசி பலன். ரிஷபம். இந்த வாரம் எதிர்பாராத தள வரவுகள் ஏற்படும். புத்திர பாக்கியம், பதவி உயர்வு, புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீகவாதிகளின் சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வருமானம் அதிகம் இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் வைக்க முடியாது. தொழிலில் கூட்டாளியின் புதிய ஆலோசனைகள் வரவேற்கத்தக்கவையாவே இருக்கும். அவர் கடமை உணர்வும் திறமையும் நல்லதுதான். ஆனால் அவரை முழுமையாக நம்ப வேண்டாம். சந்தை தேவைக்கேற்ப புதிய முதலீடுகள் செய்வீர்கள். குடும்ப ஒற்றுமை சற்று குறையும். அனுசரித்து நடப்பது நல்லது. தூக்கமின்மை காரணமாக சோர்வாக உணரலாம். தனவரவு அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்கும். கௌரவம், பதவிகள், தொழிலில் எதிர்பார்த்த இலாபம் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவுகளின் உதவியால் உள்ளம் மகிழும். அரசு பணியாளர்களுக்கு ஆணையிடும் பதவி கிடைக்கும். வெப்பத்தால் உடலில் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடும். உடல் நிலையை அலட்சியப்படுத்த வேண்டாம். மனைவியின் அரவணைப்பால் மனக்கவலை மறையும். குடும்ப நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பெண்களுக்கு குடும்பம், வேலை இரண்டும் சமன்வயப்படுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஆனால் திறமையால் சமாளிக்க முடியும். விருந்தினர் வருகையால் வீட்டில் கும்மாளம், மகி மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய சொத்துகள் சேரும். சுக சௌகரியங்கள் மேம்படும். இதை சுப வார்த்தைகள் கேட்டு நல்ல குணங்களை நோக்கி நீங்கள் மாற முயல்வீர்கள். பணம் தொடர்பான சிந்தனைகள் எழும். அரசு அதிகாரிகள் தொல்லை தரக்கூடும். தொழிலில் இலாபம் அதிகரிக்கும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம், குழந்தைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சி தரும். அரசாங்கம் சார்ந்த லாபம் கிடைக்கும். புதிய நண்பர்கள் மூலம் தொழிலில் மேலும் வளர்ச்சி.
வணக்கம். இது ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரை இருக்க போகும் உங்கள் வார ராசி பலன்.
மிதுனம். இந்த வாரம் எதிர்பார்த்தபடி தனவரவுகள் கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தரும செயல்களில் தாராளமாக செலவழித்து மகிழ்வீர்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம், சுக சௌகரியம், கௌரவம் கிடைக்கும். தாய் மாமனுக்கு பல நன்மைகள் ஏற்படும். தொலைதூர பயணங்கள் நன்மை தரும். தொழிலில் வெற்றியும் கிடைக்கும். உங்கள் எண்ணங்கள் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். திறமையுடன் செயல்பட்டால் எதிர்பார்ப்பை தாண்டி இலாபம் பெறுவீர்கள். பயணத்தில் எச்சரிக்கையுடன் இருங்கள். குடும்பத்தில் சில நேரங்களில் அமைதியின்மை ஏற்பட்டாலும் பொறுமையாக கையாளலாம். வாக்குவன்மையால் பொருளாதார முன்னேற்றம் பெறுவீர்கள். பூஜைகள், பெரியோரின் ஆசிகள் காரணமாக நீங்கள் எண்ணியவை நிறைவேறும். சுப செய்திகள் மனதை மகிழ்ச்சியடைய செய்யும். தொழிலில் புதிய முதலீடுகள் மூலம் உற்பத்தி திறன் அதிகரிக்கும். புத்தக வெளியீடு, அறிவியல் தொடர்பான பணிகளில் ஈடுபடுவோருக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகள் ஆதரவு தருவார்கள். கற்பனை வளம் அதிகரிக்கும். வாகனத்தில் செல்லும்போது மிகுந்த கவனம் தேவை.
சிலர் தீய நண்பர்களால் வழி தவறும் சூழல் வரலாம். அதனால் ஆராய்ந்து நடப்பது அவசியம். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு பெருகும். குடும்பத்தோடு கோவில் மற்றும் புண்ணிய ஸ்தல யாத்திரைகள் மனநிறைவை தரும். பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவால் பதவி உயர்வு நோக்கி முன்னேறுவீர்கள். விருப்பமான ஒரு நபருடன் இனிமையான நட்பு ஏற்பட வாய்ப்புண்டு. மனம் மகிழ்ச்சியடையும். கடின உழைப்பினால் உணவுக்கான நேரம் ஒழுங்காக இருக்காது. தந்தை வழி உறவுகளின் மூலம் நன்மை ஏற்படும். வணக்கம். இது ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரை இருக்க போகும் உங்கள் வார ராசி பலன். கடகம். இந்த வாரம் பெரியவர்கள் ஆலோசனைப்படி பூஜை வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். நல்ல குருவின் சந்திப்பால் ஆன்மீக விழிப்புணர்வு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கக்கூடிய அளவுக்கு திருப்திகரமான பண வரவுகள் உண்டு. நல்லவர்களின் தொடர்புகள் நன்மைகளை ஏற்படுத்தும். உழைப்புக்கேற்ப உணவுக்கான நேரம் இல்லாமல் இருக்கும். அந்த நேரத்தில் கிடைக்கும் உணவும் பெரும்பாலும் ருசியற்று இருக்கும். தொழிலில் புதிதாக அறிமுகமாகும் சந்தர்ப்பங்கள் எதிர்பார்ப்பை மீறி பண வரவுகளை உருவாக்கும். அரசு அதிகாரிகளுடன் தொடர்புகள் நன்றாக அமையும். பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் சிலருக்கு தேவையற்ற காரணங்களுக்காக அபராதம் செலுத்த நேரிடலாம் என்பதாலும் சட்டப்பூர்வமாக செயல்படுவது நல்லது. வீட்டில் இனிய நிகழ்வுகள் நடைபெறும். எதிர்பாராத தன வரவுகள் ஏற்படும். வீட்டில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகள் வெற்றிகரமாக நிறைவேறும். தொலைதூர பயணங்களால் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உறவுகளின் ஆதரவால் பண உதவிகள் கிடைக்கும். தொழிலில் விரிவாக்க முயற்சிகள் வருமான வாய்ப்புகளை அதிகரிக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தினால் குடும்பத்தில் அமைதி நிலவும். தந்தை வழி உறவுகளால் நன்மைகள் ஏற்படும். நல்லவர்கள் வழியாகவே முக்கிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டும் பதவி உயர்வும் மன மகிழ்ச்சி தரும். வாகனத்தில் செல்லும்போது கவனமுடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் விபத்து ஏற்படும் வாய்ப்பு உண்டு. மனதில் தெய்வ சிந்தனை மேலோங்கி அமைதி நிலவும். ஆடைகள், நவீன உணவுகள், வரவுகள் ஆகியவை மன மகிழ்ச்சியை தரும்.
வணக்கம். இது ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரை இருக்க போகும் உங்கள் வார ராசி பலன். சிம்மம். இந்த வாரம் பல வழிகளில் பணவரவு அதிகரிக்கும். பயிர், நிலம் உற்பத்தி மூலமாக வருமானம் பெருகும். சிலருக்கு திருமணம், சந்ததி பாக்கியம் போன்ற சிறப்புகள் ஏற்படும். தொழிலில் உங்கள் திறமைக்கு ஏற்ப வளர்ச்சி இருக்கும். அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவிகள் மற்றும் பொறுப்புகள் காத்திருக்கின்றன. மனோதைரியம் அதிகரித்து எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். வீட்டில் விருந்துகள், மகிழ்ச்சி, ஆரவாரம் சூழ்ந்த சூழ்நிலை இருக்கும். உங்கள் செயல்பாடுகள் மூலம் மற்றவர்களின் பாராட்டை பெறுவீர்கள். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பண வருவாய் கிடைக்கும். அரசாங்கத்திடமிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். மனைவியின் முழுமையான ஒத்துழைப்பால் வாழ்க்கை இனிமை பெறும். புதிய கொள்முதல் வாய்ப்புகள் தொழிலில் லாபத்தை பெருக்கும். உடலில் சோம்பல், சுறுசுறுப்பு குறைபாடு ஏற்படலாம். பிறந்த நாள், திருமண விழாக்களில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
தாய் வழி உறவுகள் மூலம் நன்மைகள் ஏற்படும். வியாபாரத்தில் விரிவாக்கம் செய்வதன் மூலம் வாடிக்கையாளர்களை கவரலாம். பணம் தரும செயல்களுக்கு செலவாகும். மாணவர்களுக்கு நல்லவர்களின் துணையால் கல்வி முன்னேற்றம் உறுதி. இந்த வார பலன் உங்களுக்கு பயனாக இருந்தா லைக் பண்ணுங்க. வாரந்தோறும் உங்கள் ராசிக்கு நம் SEIMS ASTRO சொல்யூஷன்ஸை Subscribe பண்ணுங்க.
வணக்கம். இது ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரை இருக்க போகும் உங்கள் வார ராசி பலன்.
கன்னி. இந்த வாரம் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். திருமணம், வளைகாப்பு போன்ற சுபகாரியங்களால் வீடு விழா கோலமடையும். எதிர்பாராத பண வரவுகள் இருக்கும். பயணங்களால் மகிழ்ச்சியும் பொருளாதார லாபமும் ஏற்படும். சிலருக்கு அதிக உழைப்பால் பொருந்திய அளவுக்கு வருமானமும் இருக்கும். அரசு பணியாளர்களுக்கு தலைமை பதவிகள் கிடைக்கும். உணவிலும் உடை அவஸ்திரத்தில் ஈர்க்கும் மாற்றங்கள் காணப்படும். வார நடுப்பகுதியில் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் பேசப்படும். அரசு வேலைக்கு விரைந்தவர்கள் நல்ல வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் திறக்கும். மனைவி மூலம் நிறைவான மகிழ்ச்சி ஏற்படும். வாக்கு திறனால் வருமானம் பெருகும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். விரும்பிய பொருட்கள் அனைத்தும் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். பெரியவர்களின் ஆதரவால் வாழ்க்கையில் புதிய அடியெடுப்பு அமையும். வேலை தொடர்பாக தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படலாம். பழைய நண்பர்களுடன் ஒத்துழைப்போடு இருத்தல் நல்லது. மிக முக்கியமான வாரம். பணவரவுகள், குடும்ப சந்தோஷம், பதவியால் வரும் மனநிறைவுகள் அனைத்தும் உங்கள் பக்கம் நிறைந்து இருக்கும். இந்த வார பலன் உங்களுக்கு பயனாக இருந்தா லைக் பண்ணுங்க. வாரந்தோறும் உங்கள் ராசிக்கு நம் SEIMS ASTRO சொல்யூஷன்ஸை Subscribe பண்ணுங்க.
வணக்கம். இது ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தெட்டு வரை இருக்க போகும் உங்கள் வார ராசி பலன். துலாம். இந்த வாரம் புதிய முயற்சிகள் மூலம் பண வருமானம் அதிகரிக்கும். சிலருக்கு புது பதவிகளும் அதனுடன் வரும் வருமான பெருக்கமும் ஏற்படும். தொழிலில் திட்டமிட்ட முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரிகளுக்கு வங்கிக் கடன்கள் எளிதில் கிடைக்கும். வாடிக்கையாளர்களை வாக்கு திறமையால் கவர்ந்து கொண்டு நல்ல லாபத்தை பெறுவீர்கள். பெண்கள் தங்களின் அழகு, அறிவுத்திறன் ஆகியவற்றால் சிறந்து விளங்குவர். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படும். பண விவகாரங்களில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. நல்லவர்களுடன் பழக்கம் ஏற்பட்டு அதனால் நன்மை ஏற்படும். இரவு விருந்துகள், நண்பர்களுடன் மகிழ்ச்சியான சந்திப்புகள் நிகழும். சுப செய்திகளை கேட்டு மகிழ்வீர்கள். அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளிடமிருந்து அனுகூலங்கள் தாமதமின்றி வந்து சேரும். தொழில் முயற்சிகள் வெற்றி பாதையில் நகரும். புகழ்பெற்ற நபர்களிடம் இருந்து பாராட்டு ஆதரவு கிடைக்கும். புத்தக வெளியீடு, கலை, பேச்சு சார்ந்த தொழில்களில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். அரசு ஆதரவு வாயிலாக புதிய தொழில் முயற்சிகள் பெறும். வீண் செலவுகள் தவிர்த்து திட்டமிடல் பயன் தரும் வாரம். இந்த வார பலன் உங்களுக்கு பயனாக இருந்தா லைக் பண்ணுங்க. வாரந்தோறும் உங்கள் ராசிக்கு நம் SEIMS ASTRO சொல்யூஷன்ஸை Subscribe பண்ணுங்க.
வணக்கம். இது ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தெட்டு வரை இருக்க போகும் உங்கள் வார ராசி பலன்.
வெண் விரித் பயிற்சி பத்தம் விருச்சிகம். இந்த வாரம் பல வழிகளிலும் தனவரவு வந்து சேரும். உங்கள் செயல்திறன் அதிகரிக்கும். எதை எடுத்தாலும் திறம்பட செய்து முடிப்பீர்கள். இதனால் பணி இலக்குகளை எளிதாக அடையலாம். சிலருக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல நேரம் தொடங்கும். கல்வியில் மாணவர்கள் தங்கள் முயற்சியால் முன்னேறுவார்கள். தொழில் மற்றும் வேலைவாய்ப்பில் முக்கியமான அபிவிருத்திகள் ஏற்படும். சிலருக்கு பணமுடை வரும். ஆனால் அதே சமயம் தேவையற்ற அலைச்சல்கள் மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து பணவரவு கைக்கு வந்து மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான தருணங்கள் கூடும். ஆடைகள், ஆபரணங்கள் வாங்குவதில் ஆர்வம் காணப்படும். உறவுகள் வருகை மற்றும் உயர்தர உணவக சந்திப்புகள் மனதுக்கு உவந்த நேரங்களை தரும். சிலருக்கு குற்றச்சாட்டு, விமர்சனம் போன்ற சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் செயல்முறை தெளிவும் நிதானமும் உங்களை பாதுகாக்கும். தொழில் மற்றும் வேலை தொடர்பான முயற்சிகளில் அதிக வளர்ச்சி காண்பீர்கள். திடீர் பயணங்கள் கூடும். ஆனால் அதனாலேயே லாபம் அடைவீர்கள். இந்த வார பலன் உங்களுக்கு பயனாக இருந்தா லைக் பண்ணுங்க. வாரந்தோறும் உங்கள் ராசிக்கு நம் சீம்ஸ் ஆஸ்ட்ரோ சொல்யூஷன்ஸை Subscribe பண்ணுங்க. வணக்கம். இது ஜூன் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி எட்டு வரை இருக்க போகும் உங்கள் வார ராசி பலன். தனுசு. இந்த வாரம் குடும்பத்தில் சந்தோஷம் மலரும். தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆசி காரணமாக எடுக்கப்படும் முயற்சிகள் வெற்றி பெறும். எதிர்பாராத பண வரவுகள், ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திர பாக்கியம் போன்ற பலன்கள் கிடைக்கும். சிலருக்கு வீண் செலவுகள், வெறுப்பான பேச்சுகள் மற்றும் வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். பெரிய வேலைகளையும் தன்னம்பிக்கையுடன் மேற்கொண்டு சாகசமாக செய்து முடிப்பீர்கள். அதிகாரிகளுடன் சுமூகமாக நடந்து கொள்வது நல்லது. இல்லையெனில் சற்று சிக்கல்கள் ஏற்படலாம். பணம் சம்பாதிக்கும் திறன் மேம்படும். பணியில் எதிர்பார்த்த உயர்வுகள் சாத்தியமாகும். புதிய தொழில் வாய்ப்புகள் வரலாம். சிலருக்கு லாட்டரி, பங்கு சந்தை போன்றவையில் லாபயோகம் இருக்கிறது. புண்ணிய தரிசனங்கள் மூலம் மன அமைதி ஏற்படும். மனைவி மூலமாக முழு ஆதரவும் அனுபவத்திலிருந்து நல்ல ஆலோசனைகளும் கிடைக்கும். மாணவர்களுக்கு தேர்ச்சி, உன்னதமான கல்வி வாய்ப்புகள் வரும். சிலருக்கு அதிக வேலைச்சுமை இருந்தாலும் அதற்கேற்ப தக்க பலன்களும் கிடைக்கும். குடும்பத்தில் ஆனந்தம் மலரும். முக்கிய முயற்சிகளில் தாமதம் வந்தாலும் முடிவில் வெற்றி நிச்சயம். இந்த வார பலன் உங்களுக்கு பயனாக இருந்தா லைக் பண்ணுங்க. வாரந்தோறும் உங்கள் ராசிக்கு நம் சேம்ஸ் ஆஸ்ட்ரோ சொல்யூஷனை Subscribe பண்ணுங்க.
வணக்கம். இது ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரை இருக்க போகும் உங்கள் வார ராசி பலன்.
மகரம். இந்த வாரம் புத்துணர்வும் புதிய உற்சாகமும் உங்களை ஆட்கொள்வதற்கான வாய்ப்பு. வாகன வசதிகள் மேம்படும். அந்தஸ்து உயரும். தொலைதூர தொடர்புகளும் பயணங்களும் மகிழ்ச்சியை கொடுக்கும். பக்தி பெருக்கினால் ஞானத்தன்மை கூடும். சிலருக்கு முக்கிய அதிகார பதவிகள், பொறுப்புகள் கிடைக்கும். வேலைப்பளு இருந்தாலும் அதற்கேற்ப மன நிறைவும் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டு. அரசு பணியில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் புதிய வாய்ப்புகளை பெறுவர். வீடு திட்டங்கள், சொத்து வாங்கும் சிந்தனைகள் மேன்மேலும் வலுப்படும். சுக வாய்ப்புகள், சுப செய்திகளால் மன நிம்மதி ஏற்படும். வெளிநாட்டு தொடர்புகள் மற்றும் வாணிப வாய்ப்புகள் லாபத்தை தரும். செலவுகளை கட்டுப்படுத்தினால் எதிர்காலம் உறுதியானதாக அமையும். சிலருக்கு சலிப்பு, சோர்வு ஏற்படும். ஆனால் அது தற்காலிகம். நண்பர்கள், உறவுகள் மூலம் சின்ன சின்ன மனக்கலக்கம் வரலாம். ஆனால் அதை பெரிய விஷயமாக பார்க்காமல் விட்டுவிட்டால் எதுவும் காயமில்லை. கடின உழைப்பை முனையில் வைத்தால் பண வரவு தாராளமாக வரும். குடும்பத்தில் நன்மை தரும் செய்திகள் வரும். மனதில் நல்ல எதிர்பார்ப்புகள் மலரும். இந்த வார பலன் உங்களுக்கு பயனா இருந்தா லைக் பண்ணுங்க. வாரந்தோறும் உங்கள் ராசிக்கு நம் சீம்ஸ் ஆஸ்ட்ரோ சொல்யூஷன்ஸை Subscribe பண்ணுங்க. வணக்கம். இது ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தெட்டு வரை இருக்க போகும் உங்கள் வார ராசி பலன். மாத்திரப்பதில் மூன்று இடமானங்கள் அது வரமேன்றாம் கும்பம். இந்த வாரம் பூமி அல்லது வாகனம் வாங்கும் சந்தர்ப்பங்கள் உருவாகும். மனதில் தெய்வ பக்தியும் நன்மை செய்யும் எண்ணமும் கூடும். நினைத்ததை செயலாக்கும் திறன் அதிகரிக்கும். உங்கள் நற்குணங்கள் மற்றவர்களால் பாராட்டப்படும். மாணவர்களுக்கு தேர்ச்சி பெற ஏற்ற காலம். பொன்மாணிக்கங்கள், ஆபரணங்கள் போன்ற செல்வங்கள் சேரும். நல்லவர்களின் நட்பு கிடைத்து உங்களை உயர்த்தும். எதிரிகளை தவிர்த்து நடப்பது முக்கியம். உறவுகள் வருகையால் மகிழ்ச்சி அதிகமாகும். ஆனால் அதே நேரத்தில் செலவுகளும் கூடும். பொது தொடர்புகள் மூலம் பண வருவாய் வரக்கூடும். பண விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளில் வெற்றியும் பெயரும் கிடைக்கும். தொழிலில் நவீன மாற்றங்கள் செய்து முன்னேறும் வாய்ப்பு இருக்கும். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தொடர்பான சந்திப்புகள் மற்றும் நவீன உணவகங்களின் நிகழ்வுகள் ஏற்படும். தொழில் வளர்ச்சி மனநிறைவையும் வெளியிடமான பாராட்டுகளையும் கொடுக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். ஆனால் சில நேரங்களில் உறவினர்களுடன் வாக்குவாதம் வரக்கூடும். அதனால் பொறுமை தேவை. பயணங்களில் கவனம் தேவை. அனுபவமே பாடமாக இருக்கும். இந்த வார பலன் உங்களுக்கு பயனாக இருந்தா லைக் பண்ணுங்க. வாரம்தோறும் உங்கள் ராசிக்கு நம் செம்ஸ் ஆஸ்ட்ரோ சொல்யூஷன்ஸை Subscribe பண்ணுங்க.
வணக்கம். இது ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரை இருக்க போகும் உங்கள் வார ராசி பலன்.
மீனம். இந்த வாரம் கலைஞர்கள், செயலில் மெல்லிய கையெழுத்து கொண்டவர்கள் அதிக லாபம் அடையும் சந்தர்ப்பம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி முன்பணம் பெற்று பெருமிதம் அடைவீர்கள். தொழிலில் இருந்த இழுபறிகள் சீராகி புதிய வாய்ப்புகள் உருவாகும்.
சிலருக்கு வருமான வரி பிரச்சனைகள் ஏற்படலாம். கணக்குகளை நிதானமாக வைப்பது நல்லது. வீட்டில் பிடிவாதங்கள் தளர்த்தினால் உறவுகளில் ஒற்றுமை உருவாகும். இடம் சம்பந்தமான வழக்குகளில் சாதகமான முடிவு வர வாய்ப்பு உண்டு. புதிய சொத்துக்களும் சேரும். தன வரவு திருப்திகரமாக இருக்கும். உறவுகளின் ஒத்துழைப்பால் மனநிறைவு பெறுவீர்கள். பழைய உறவுகளின் வருகை மகிழ்ச்சியை தரும். நண்பர்களின் உதவியால் தொழில் குழப்பங்கள் தீரும். வாடகை வசூல் நன்றாகும். மாணவர்கள் கடின உழைப்பால் தேர்ச்சி பெறுவர். வீட்டிற்கேற்ப புதிய உபகரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்துக்கான வெளிநாட்டு பயணங்கள் லாபமாக அமையும். மனைவி மூலம் நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். மங்கள நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறும். அரசு ஆதரவால் தொழில் வளர்ச்சி சாத்தியமாகும். மாணவர்கள் அறிவுத்திறன் மூலம் மேன்மை பெறுவார்கள். புது வீடு கட்டும் யோகம் உண்டாகும். இதுவரை நீடித்த வழக்குகளில் உங்களுக்கே சாதகமாக முடிவுகள் வர வாய்ப்பு உண்டு. இந்த வார பலன் உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் பண்ணுங்க. வாரந்தோறும் உங்கள் ராசிக்கு நம் SEIMS ASTRO சொல்யூஷன்ஸை Subscribe பண்ணுங்க.